வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வார்த்தையோட பெயர் Gallant. இந்த Gallant அப்படிங்கிற வார்த்தையை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுங்க. GAL ஒரு பார்ட்டாகவும், LANT land அப்படிங்கிறது இன்னொரு இதாகவும் வச்சுக்கிட்டோம்னா, இந்த Gallant அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். Gallant அப்படிங்கிற வார்த்தையோட தமிழ் அர்த்தம் தைரியமான, வீரமிக்க. தைரியமான, வீரமிக்க. இதோட சொற்பொருள் விளக்கங்களை பார்க்கலாம். Definition: brave or bold or fearless. Often refers to man showing courteous attention to woman. அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு தைரியமான வீரமிக்க பெண்களுக்கு மரியாதை காட்டும் ஆண்களை குறிக்கிறது. ஸோ இந்த Gallant அப்படிங்கிறது பெரும்பாலும் தைரியமான வீரமிக்க, த போல்ட் ஃபியர்லெஸ்னு சொன்னாலும், இந்த பர்டிகுலர் Gallant அப்படிங்கிற வேர்டு பெரும்பாலும் ஆண்கள் பெண்களுக்கு மரியாதை காட்டும், அதாவது அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுக்கு உதவி பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கிறதோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த Gallant அப்படிங்கிறத குறிக்கும். இதோட எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். எக்ஸாம்பிள்ஸ், எடுத்துக்காட்டுகள். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், அந்த வீரன் இளவரசியை வீரமிக்க முறையில் மீட்டான். அந்த வீரன் இளவரசியை வீரமிக்க முறையில் மீட்டான். ஸோ இந்த இதில் பாருங்க. ஸோ வீரன் அப்படிங்கிறது இளவரசி, இங்கே ஒரு பெண்ணை வீரமிக்க அப்படிங்கிறது தைரியமான முறையில் மீட்டான் அப்படிங்கிறது தான் இந்த ஃபர்ஸ்ட் இது. ஸோ ரெண்டாவது எடுத்துக்காட்டில் பார்க்கலாம். அவர் தனது மேலாடையை அவளுக்கு ஒரு கம்பீரமான சைகையாக வழங்கினார். அவர் தனது மேலாடையை அவளுக்கு ஒரு கம்பீரமான சைகையாக வழங்கினார். இங்கேயும் பாருங்க, ஒருவர் ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய மேலாடையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் இன்னொரு பெண்ணுக்கு வந்து பார்த்து ஒரு பெண்ணுக்கு உதவி செய்கிறார் போல இந்த எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. மூணாவது எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். மூணாவது எக்ஸாம்பிள்ஸ், பின்தங்கி இருந்த போதிலும் அணி ஆட்டத்தை வெல்ல வீரமிக்க முயற்சி செய்தது. அணி ஆட்டத்தை வெல்ல வீரமிக்க முயற்சி செய்தது. ஓகே, ஸோ இப்போ முதல் எக்ஸாம்பிள்ஸோட அதை எப்படி இங்கிலீஷில் இது பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இங்கே the knight made a gallant rescue of princess. The knight அப்படிங்கிறது இங்கே வீரன், made a gallant rescue of princess அப்படிங்கிறது அந்த வீரன் இளவரசியை வீரமிக்க முறையில் மீட்டான். ரெண்டாவது எக்ஸாம்பிள்ஸோட இங்கிலீஷ் பார்க்கலாம். He offered his jacket to her in gallant gestures. He offered his jacket to her in a gallant gesture. அவர் தனது மேலாடையை அவளுக்கு ஒரு கம்பீரமான செய்கையாக வழங்கினார். எங்கேயும் பாருங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு உதவி செய்வதற் போல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ மூணாவது எக்ஸாம்பிள்ஸ் இப்போ இங்கிலீஷில் பார்க்கலாம். The team made a gallant effort to win the game despite being down. அதாவது பின்தங்கி இருந்த போதிலும் அப்படிங்கிறது தான் despite being down. Despite being down அப்படிங்கிறது பின்தங்கி இருந்த போதிலும். அணி ஆட்டத்தை வெல்ல வீரமிக்க முயற்சி செய்தது. The team made a gallant effort. So gallant effort, வீரமிக்க முயற்சி அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல gallant effort to win the game. Okay, so இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இந்த Gallant அப்படிங்கிற வார்த்தையோட வீரம், வீரமிக்க அப்படிங்கிற பொருளை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி பார்க்கலாம், மெமரபிள் ஸ்டோரி. அதாவது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி Gallant அப்படிங்கிறது இதோட மீனிங் தைரியமான வீரமிக்கவா இருந்தாலும் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மரியாதை காட்டும் ஆண்களை தான் குறிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தா அந்த முறையில் இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு உதவி தேவைப்படும் ஒரு பெண், அதாவது கேல் பெண் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். இங்கே GAL அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்கள் நீங்கள் ஈஸியாக அந்த ஃபஸ்ட்டு தமிழ் இங்கிலீஷ் வார்த்தையோட முதல் 3 எழுத்துக்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் GAL அப்படின்னு நான் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ கேல் பெண், ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் 3 லெட்டர்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். இங்கே லேண்ட் அப்படிங்கிறது ஒரு பிரகாசமான ஒளி பொருந்திய ஒரு வீரன். இந்த இடத்துல லேண்ட் அப்படிங்கிறது நம்ம மேன் வச்சுக்கலாம். அது ஒரு மனிதனோட ஒரு ஆணோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட், Gallant, பிரகாசமான ஒளி போல வீரன் அவளுக்கு உதவ வருகிறான். நம்ம சொன்ன மாதிரி இது பெரும்பாலும் பெண்களுக்கு மரியாதை காட்டும் ஆண்களை குறிக்கிறதுன்னு சொன்னோம். அது மாதிரி அவளுக்கு உதவ வருகிறான், தைரியத்துடனும் மரியாதையுடன் செயல்படுகிறான். அவன் உண்மையில் வீரமிக்கவன், த Gallant.
ஸோ இந்த பிக்சரை நீங்கள் பாருங்கள். ஒரு பெண் அவளுக்கு உதவி தேவைப்படுற நிலையில் இருக்காங்க. ஒரு ஆண், ஒரு வீரன், ஒரு பிரகாசமான ஒளி பொருந்திய வாள் கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்ய முன் வர்றாங்க. ஸோ அப்படிங்கல இந்த வார்த்தையை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது, ஒரு சைடு கேல் லேண்ட் Gallant, வீரன் அவளுக்கு உதவி செய்ய வர்றான் அப்படிங்கிறதான் இந்த வார்த்தையோட பொருள். இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போது நீங்கள் உங்களோட ரியல் லைஃப்பில் இது மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தைரியமாக ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நீங்கள் முன் வந்திருந்துருக்கலாம். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்படிங்கையில இந்த வார்த்தை நல்லா உங்களுக்கு ஈஸியாக மனதில் பதியும். Thank you.